அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எப்போதாவது ஒரு கனவு கண்டிருக்கிறீர்களா? அதில் உங்கள் உடல் படுக்கையில் இருக்கிறது, ஆனால் உங்கள் மனம், உங்கள் ஆன்மா வேறொரு உலகத்தில் இருக்கிறது. உங்கள் சுற்றுப்புறங்கள் வித்தியாசமாக இருக்கின்றன, ஒலிகள் வித்தியாசமாக இருக்கின்றன. எல்லாம் ஒரு புதிய யதார்த்தம் போல தோன்றுகிறது. சில நேரங்களில் நீங்கள் கனவு என்று உணர்கிறீர்கள், சில நேரங்களில் அது யதார்த்தமாக தோன்றும். மறுமை வாழ்க்கை இதற்கு ஒத்ததாகும். மரணத்திற்குப் பிறகு உங்கள் ஆன்மா இந்த உலகத்திற்கும் மறுமை நாளுக்கும் இடையில் ஒரு தற்காலிக உலகத்திற்குச் செல்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், மரணத்திற்குப் பிறகு மறுமை நாள் வரை ஒரு தடை உள்ளது. இந்த உலகமும் மறுமையும் ஒருபோதும் ஒன்றிணையாது. இந்த மறுமை வாழ்க்கையில் ஒருவருக்கு சொர்க்கமா அல்லது நரகமா கிடைக்கும் என்பதை அறிய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கப்ரு கல்லறை என்பது மறுமையின் முதல் படியாகும். ஒருவர் கப்ரின் தண்டனையிலிருந்து தப்பித்தால் பின்னர் வருவது எளிதாக இருக்கும். ஆனால் தண்டனையிலிருந்து தப்பவில்லை என்றால் பின்னர் வருவது மிகவும் கடினமாக இருக்கும். இதில் மிகவும் ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மரித்தவர்கள் கப்ரில் ஒருவரையொருவர் சந்திக்கிறார்கள். அவர்கள் கூறினார்கள், உங்கள் மரித்தவர்களை அடக்கம் செய்யும்போது அவர்களின் கஃபனை அடக்கத் துணி அழகாக்குங்கள், வாசனை திரவியம் தடவுங்கள், ஏனெனில் கப்ரில் உள்ளவர்கள் அவர்களை சந்திக்க வருவார்கள். மற்றொரு ஹதீஸ் கூறுகிறது, நல்லவர்களுடன் நீதிமான்களுடன் உங்கள் மரித்தவர்களை அடக்கம் செய்யுங்கள். ஏனெனில் கப்ரில் தண்டிக்கப்படும் ஒருவர் அவரது அண்டை வீட்டாரையும் பாதிக்கலாம். இந்த உலகில் உங்கள் அண்டை வீட்டார் உங்களை தொந்தரவு செய்வது போல. ஒருமுறை இரண்டு யூத பெண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கப்ரில் உள்ளவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று கூறினார்கள். முதலில் அதை நம்புவது கடினமாக இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவர்கள் கூறியது உண்மை. கப்ரில் தண்டிக்கப்படுவோரின் ஒலி மனிதர்களுக்கோ ஜின்களுக்கோ கேட்காது, ஆனால் விலங்குகளால் கேட்க முடியும். மரணத்திற்கு பிறகு ஆன்மா மறுமை வாழ்க்கையில் இரண்டு இடங்களுக்கு செல்கிறது. விசுவாசிகளின் ஆன்மாக்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடும், நம்பிக்கையற்றவர்களின் மற்றும் தீய ஆன்மாக்கள் மற்றொரு இடத்தில் ஒன்று கூடும். விசுவாசிகளின் ஆன்மாக்கள் புதிய ஆன்மாவை வரவேற்க ஓடிவரும். அவர்கள் அவர்களின் விசுவாசம் மற்றும் செயல்களைப் பற்றி கேட்பார்கள். அவர்களுக்கு ஒரு குடும்பம் போல தோன்றும், ஆனால் இந்த உலகத்தைப் பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போது மிக முக்கியமான விஷயம், கப்ரின் தண்டனையை குறைக்கவோ அல்லது மன்னிக்கவோ வழிகள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் மரித்தால் அவரது எல்லா செயல்களும் நிற்கும், மூன்று விஷயங்கள் தவிர. ஒன்று, உங்களுக்காக பிரார்த்திக்கும் நல்ல மகன். இரண்டு, உங்களுக்கு பின்னால் பயனளிக்கும் அறிவு. மூன்று, மக்களுக்கு பயனளிக்கும் தொடர்ச்சியான தானம். ஒரு ஹதீஸில் கூறப்படுகிறது, கப்ரில் ஒருவருக்கு திடீரென அதிக ஒளியும் ஆறுதலும் கிடைக்கிறது. அவர் கேட்பார், என் இறைவனே, இந்த ஒளி எங்கிருந்து?
ஒரு குரல் பதிலளிக்கும், உன் நல்ல மகன் உனக்காக பிரார்த்திக்கிறான். இப்போதே உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தொடங்குங்கள். நல்ல செயல்கள் செய்யுங்கள், அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள், தானம் செய்யுங்கள். ஏனெனில் மறுமை வாழ்க்கை உங்கள் ஆன்மாவின் உண்மையான பயணமாகும்.